ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எம்பார் நம்ம வைணவத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஆச்சாரியர்களுள் ஒருவர். பார்த்தோம்னா இந்த லௌகிகத்துல இரண்டு இடங்கள், ரெண்டு திருக்கோயில்கள் நம்ம எல்லாருமே போய் வந்தா கண்ணிற்கு நல்லது அப்படிங்கிற. என்ன கண்ணுக்கு நல்லது? கண்ணு நன்னா தெரியும், அதற்காக அங்க போங்கோ, திருவிளக்கு ஏத்துங்கோ அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த இடம்னா kooram அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கூரத்தாழ்வான் சன்னதி. மற்றொரு சன்னதி மதுரை மங்கலம், மழலை மங்கலம்னு முன்னாடி சொல்லப்பட்ட மதுரை மங்கலம், madhuramangalam, அங்க இருக்கக்கூடிய எம்பெரும் எம்பார் சன்னதி. இந்த இரண்டு சன்னதிகளிலும் விளக்கேற்றினால் கண்ணிற்கு நல்லது, கண் நன்றாக தெரியும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதற்காக நிறைய பேர் ஏத்துறா, நன்னாவும் பயனும் அடைகின்றார்கள். அது எப்படி அப்படின்னு பார்த்தா, என்ன தாத்பரியம் அங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்முடைய தரிசனத்திற்கே என்ன தரிசனம்னு பேரு? எம்பெருமானாருடைய தரிசனம். மணவாள மாமுனிகள் அழகாக சாதிக்கின்றார். எம்பெருமானார் தரிசனம் என்னே நம்பெருமாள் பேரிட்டு நாட்டு வைத்தார். யார் சொல்றார்? நம்பெருமாள். பெருமாளே இந்த தரிசனத்திற்கு, வைணவத்திற்கு என்ன சொல்றாருன்னா எம்பெருமானாருடைய தரிசனம். அப்போ நம்ம எல்லாருக்கும் தரிசனம் என்ன? பார்க்கக்கூடியது. பார்க்கக்கூடிய அதை காட்டியவர் யாருன்னா எம்பெருமானார். அந்த எம்பெருமானாரை காத்தவர் இருவர். ரெண்டு பேர் வந்து எம்பெருமானாரையே காத்தார்கள். எப்படி காத்தா? எல்லாருக்கும் தெரிஞ்ச சரித்திரம். கூரத்தாழ்வான், கூரத்தாழ்வான் அந்த அரசன் கிருமிகண்ட சோழன் ஆட்சியில் வரும்போது தன்னுடைய கண்ணை இழந்தார். என்ன? எம்பெருமானாராக ராமானுஜராக அவர் வேடம் அணிந்து அங்கு சென்று தான் என்ன எம்பெருமானார்னு சொல்லி அவன் என்ன சொன்னான்? கையெழுத்து போட சொன்னான். முடியாதுட்டு தன்னுடைய கண்ணை எடுத்துருவேன்னா அவருடைய கைகளாலே தன்னுடைய கண்களை இழந்தார், பார்வையினை இழந்தார். எதுக்காக இழந்தார்? இந்த தரிசனத்திற்கு எம்பெருமானார் தேவை. எம்பெருமானார் தரிசனம் அல்லவா நம்முடையது. அந்த தரிசனத்திற்கு எம்பெருமானார் தேவை. அதற்காக காத்தார். அந்த எம்பெருமானாரை காத்து கொடுத்தார். தன்னை கண்ணையும் இழந்து காத்து கொடுத்தார். அப்புறம் பாருங்கோ, எம்பார் யார் அவர்னா அவருடைய தங்கையினுடைய, அவனுடைய சித்தியினுடைய திருக்குமாரர், எம்பெருமான் ராமானுஜருடைய சித்தியினுடைய திருக்குமாரர், மதுரை மங்கலம் அப்படிங்கிற அந்த கிராமத்திலே அவதாரம் பண்ணவர். அவர் என்ன பண்றார்? யாதவ பிரகாசர் கிட்ட படிச்சுட்டு இருக்கார் ரெண்டு பேரும்.
யார்? கோவிந்த பட்டர்னு பேர் அவருடைய இயற்பெயர், எம்பாருடைய பெயர். அவரும் இளையாழ்வார் என்ற பெயருடன் ராமானுஜரும் அங்கு யாதவ பிரகாசரிடம் திருப்புக்குழியில கல்வி பயின்று வருகின்றார்கள். யாதவ பிரகாசரோ தப்பு தப்பா அர்த்தம் சொல்றார். சொல்லும்போது எம்பெருமானாருக்கு கண்ணிலிருந்து தாரை தாரையாக நீர் வழிகின்றது. சொல்றார், நிறைய பொருள்கள்லாம் எடுத்துரைக்கிறார். குரு என்ன பண்றார்? குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனாக இருக்கின்றான் இந்த ராமானுஜன், எப்படியாவது நாம ஒழிச்சு காட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரையும் ஆஷின் போறா, கங்கைக்கு போறா. கங்கையில எப்படியாவது முழுகடிச்சு கங்கையோடு சென்று விட்டான் ராமானுஜன், இளையாழ்வார் சென்று விட்டான் அப்படின்னு புனைய வேண்டும்னு ஆஷின் போறார். இது கோவிந்த பெருமாளுக்கு நல்லா தெரிஞ்சிடுறது. அவர் ராமானுஜரை காத்து இங்கிருந்து போயிடுங்கோ, இந்த மாதிரி அவ வந்து ஏதோ ஆஹ் பையன் மனசுல எண்ணிட்டு இருக்கா, கங்கையில உங்களை வந்து முழுகடிக்கணும்னு எண்ணிட்டு இருக்கா, கிளம்பிடுங்கோ அப்படின்னு நமக்காக ராமானுஜரை காத்தார். அங்க கிளம்பிய ramanujar perundevi தாயார் தேவப்பெருமாளுடைய அருளால் மீண்டும் காஞ்சி வந்தடைந்தார் ஒரே இரவில் அப்படிங்கிறது சரித்திரங்கள் நமக்கு காட்டுகின்றன. அப்போ எம்பெருமானாரை ராமானுஜரை காத்த பெருமை எம்பாருக்கு உண்டு. அதே மாதிரி கூரத்தாழ்வானுக்கும் எம்பெருமானாரை காத்த பெருமை நம் உண்டு. அப்போ இந்த இரண்டு ஆச்சாரியர்களும் எம்பெருமானாரை காத்தனர். அதனாலதான் அந்த திருக்கோயில்களுக்கு சென்று வந்தால் கண் நன்றாக தெரியும் அப்படின்னு லௌகிகத்துல சொல்லப்படுறது. அது செஞ்சுட்டு இருக்கா. இது அவர்கள் இருவருமே எம்பெருமானாரை காத்தார்கள் அப்படிங்கிறத நாம மனதில் கொள்ள வேண்டும். இன்றைய திருநட்சத்திரம் தை மாதம் புனர்பூசம், எம்பார் அவதாரம் செய்த அந்த திருநட்சத்திரம். ஒவ்வொரு நாளுமே நல்ல நாள் தான். இருந்தாலும் இந்த ஆச்சாரியர்கள்லாம் அவதரித்தா இல்லையா, ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவதாரம் பண்ண அந்த நாட்களும் திருநட்சத்திரங்களும் மேன்மை பொருந்தியது. ஏன்னா அந்த திருநட்சத்திரங்களில் நாம் எம் அவர்களுடைய மகிமைகளை மேன்மைகளை நினைத்து கொண்டு அவர் வழி நடக்க முயல்வோமாக அப்படிங்கிறதுக்கு தான் அந்த நாட்கள்லாம் நாம் கொண்டாடுகின்றோம். எம்பார் அந்த கங்கையில இப்பதான் பார்த்தோம், ராமானுஜரை காக்கின்றார். அப்ப காக்கும்போது கையில வந்து அவர் கங்கையில மூழ்கி எழுந்துக்கும் போது கையில லிங்கம் வருகின்றது. அதை பார்த்து யாதவ பிரகாசர் சொல்றார், நீ ருத்ரனை வணங்கி கொண்டிரு அப்படின்னு சொல்ல அவர் காளஹஸ்தி சென்று அங்கு அங்கேயே தங்கி இருக்கார். மறுபடியும் அவரை சம்பிரதாயத்திற்கு கொண்டு வரணும். தன்னுடைய மாமாவான thirumala நம்பிகள் மூலமாக சம்பிரதாயத்திற்கு வருகின்றார். அப்படிப்பட்ட அந்த எம்பார் திவ்ய பிரப பிரபந்தங்களில் எந்த அளவு ஈடுபாடு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மூலமாக, அவர் நடந்த சரித்திரங்கள் மூலமாக நாமும் அனுபவிக்கும் அந்த அளவுக்கு ஈடுபாடு. திவ்ய பிரபந்தங்கள் என்னென்னலாம் அதுல இருக்கக்கூடிய அனுபவங்கள், ஆழ்வார்களுடைய ஈரத்தமிழ் அவருடைய அனுபவங்களைத்தான் நாம் திவ்ய பிரபந்தங்களாக நாம் நமக்கு கிடைச்சிருக்கு, பெருமாளே கொடுத்திருக்கார். அப்போ அதுல என்ன மாதிரியான அனுபவங்கள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு நிகழ்ச்சிகளை நாம் இப்போ பாடலாம்.
பெரியாழ்வார் திருமொழி, அதுல கடைசியா ஒரு பாசுரம் முடியறது. சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே அப்படின்னு அந்த வேயர் தங்கள் குழத்து வைத்த விஷ்ணுசித்தன் மனத்தே அந்த பாசுரம் அழகாக நமக்கு காட்டி, கோயில் கண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயரையற்றை அமரர் கோவை அந்தனதம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே அப்படின்ற பாசுரம். நிறைய பேருக்கு அதுல சந்தேகம் வந்துட்டான். அந்த சமயம் பார்த்து திருக்கோஷ்டியூர் நம்பிய சந்திப்பதற்காக எம்பெருமானார் ramanujar அங்க போயிட்டார், திருக்கோஷ்டியூர் போயிட்டார். இங்க வந்து மடத்துல இருக்கக்கூடியவர் எம்பார் தான் இருக்கார். அவர்கிட்ட வந்து எல்லாரும் கேட்கிறா, இந்த மாதிரி இருக்கே, சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. சாயைன்னா நிழல், நிழல் போல பாடவல்லவர்கள் எம்பெருமானுக்கு அணுக்கர்கள், ரொம்ப வேண்டியவர்களாக இருப்பார். என்ன இது சாயை போலன்னா என்ன, நிழல் போல எப்படி பாட முடியும், புரியல, என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறார். எம்பாரும் ஐயோ நான் பெரும் எம்பெருமானார்கிட்ட இதை கேட்டுக்க மறந்துட்டனே, சரி இருந்தாலும் கொஞ்சம் இருங்கோ, நான் என்ன பண்றேன்னா எம்பெருமானாருடைய பாதுகையை என் தலைமையிலே வைத்துக் கொள்ளுகின்றேன். தலைமையில வச்சுட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு அழகா அதுக்கு அர்த்தம் சொன்னார். ஆஹ் இந்த மாதிரி நீங்க பொருள் கொள்ளக்கூடாது. எப்படி பொருள் கொள்ளணும்னா சாயை போல பாடவல்லவர் அப்படின்றத விட எப்படி பண்ணணும், பாடவல்லவர் தம் இந்த பெரியாழ்வார் திருமொழியில் இந்த பத்து பாசுரங்களை பாடவல்லவர்கள் எப்படி இருப்பார்னா சாயை போல அணுக்கர்கள். எப்படி இருப்பார்? எம்பெருமானுக்கு நிழல் நிழல் விட்டு பிரியுமா? பிரியவே பிரியாது. அந்த மாதிரி எம்பெருமானை விட்டு பிரியாதவர்களாக எம்பெருமானுடன் கூடியிருப்பர், அணுக்கு அணுக்கமாக இருப்பர் அப்படின்னு அழகான பொருளை அந்த பெரியாழ்வார் திருமொழியிலே பொருளை அழகாக உரைத்தாராம். எவ்வளவு ஈடுபாடு, அதாவது புரியவே இல்லை. சாயை போல பாடவல்லார்னா எப்படி, நிழல் போல யார் பாடுவார்னா, இல்ல இல்ல அப்படி பொருள் கொள்ளக்கூடாது, நாம் வரியினை மாற்றி பாடவல்லவர் எப்படி இருப்பார், சாயை போல அணுக்கர்களாக இருப்பார் அப்படின்னு அழகான பொருளை எம்பெருமா எம்பார் உரைத்தார் அப்படிங்கிறது அவருடைய சரித்திரத்தில் அழகாக காட்டப்ப என்ன ஒரு ஈடுபாடு இருந்தா அவ்வளவு அழகான பொருள்களை எம்பெருமானாருடைய ஆசியுடன் அவரால் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு இடத்துல இன்னும் ஆச்சரியமா அவர் பொருள் உரைக்கிறார், அனுபவிக்கிறார். மெச்சூது சங்கமிடத்தான்ற அந்த பாசுரத்தில் அதுல பார்த்தோம்னா, மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்காய் பத்தூர் பெறாதென்னு பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அப்பூச்சி காட்டுதல் கண்ணாமூச்சின்னு சொல்லுவோம். கண்ணாமூச்சினா என்ன? அந்த கண்ணெல்லாம் வந்து உள்ள இருக்க கண் அந்த சிகப்பு கலர்ல இருக்கிறது வெளியில தெரியாம மாதிரி கண்ணை வந்து பிதுக்கி கொண்டு அப்பூச்சி காட்டுதல். கண்ணை வந்து கண்ணாமூச்சி காட்டுறாங்க, பாக்குறதுக்கு பயங்கரமா அகோரமா இருக்கு. எப்படி இருக்கு? எல்லாருமே கொண்டாடக்கூடியவர் எம்பெருமான். அந்த எம்பெருமான் என்ன பண்றார்? இடக்கையிலே தன் சங்கத்தினை கொண்டிருக்கின்றார். அப்படி அவன் ஊதுகின்றான். அப்படிப்பட்ட சங்கத்தை கொண்டவன் என்ன பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை, பொய்மையான ஒரு சூதிலே தோற்ற மன்னர்கள் யாரு? பஞ்சபாண்டவர்கள். அவர்களுக்காக என்ன பண்றான்? துணையாக இருக்கின்றான். துணையாக இருந்தோம்னா பத்து ஊரையாவது கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறா. பத்து ஊரை கூட பெற முடியவில்லை. பெற முடியாததுனால அந்த பாரத யுத்தத்தினை என்ன பண்றான், அணிவகுத்து அந்த பாண்டவர்களுக்கு தூதனாக சென்றான். அந்த தூதனா போனவன் என்ன பண்றான், திடீர் திடீர்னு அப்பூச்சி காமிக்கிறான், கண்ணை வந்து அப்படியே பயங்கரமா இருக்கான் அப்படின்றது இந்த பாசுரம். இதற்கு திருவரங்கத்துல அரையர் வந்து அபிநயிப்பர். என்ன பண்ணுவா, இந்த பாசுரங்கள்ல இருக்கக்கூடியது அப்படியே அபிநயத்துல கொண்டு வந்து நடித்து காட்டுவார்கள். அப்படி காட்டும் போது என்ன பண்றாராம், அந்த உயிந்த பிள்ளை அப்படின்ற ஒரு ஆஹ் அரையர் காமிக்கிறார். காமிக்கும் போது அப்பூத அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான்னு கண்ணுல அந்த மாதிரி வெளியில அந்த சிகப்பு கலர் தெரிகிற மாதிரி காமிக்கிறார். பின்னாடி இருந்து எம்பார் வந்து சொல்றார், அப்படி இல்லை இப்படின்னு வந்து கையை வச்சு காமிக்கிறார். எப்படி இருக்கானா எம்பெருமான், அவன் அவதாரம் பண்ணான், கண்ணனாக அவதாரம் பண்ணான். பாகவதத்துல சொல்றது, அவன் அவதரிக்கும் போதே எப்படி இருந்தான், அற்புதமாக இருந்தான். எப்படி இருந்தான்? அத்தம் அற்புதம் அம்புஜேக்ஷணம் பாலகம் தம் அற்புதம் அம்புஜேக்ஷணம். பிறக்கும் போது எப்படி இருக்கான், எல்லாத்தையும் கொண்டு இருந்தானாம். கைகளில் சங்கம், சக்கரம், வட்டு, பட்டாடை, கதை, அது மட்டும் இல்ல, கை மார்பிலே பிராட்டி, நாபியிலே பிரம்மா, எல்லாத்தையும் பிறக்கும் போதே பார்த்தா தேவகி பார்த்தா பேர குழந்தையே கிடக்கு, மனாட்டு பெண்ணும் வந்துட்டா, பேர குழந்தையும் வந்துட்டா. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பாலகனாக அவன் அவதரித்தான். அதுல இருந்து என்ன தெரியுது, அவன் பிறக்கும் போதே சங்கு சக்கரங்களோடு இருந்தான். அவனுடைய தாயார் சொல்லை கேட்டு என்ன பண்ணான், மறைச்சின்னா பதினோரு வயசு வரைக்கும் தன்னுடைய சங்கு சக்கரங்களை மறைச்சென்று ஏற்கனவே அவ எங்க எங்கன்னு தேடின்னு இருக்கா. நீ வேற இந்தோ நான் தான் குதிரைக்குள்ள இல்லைன்னு காமிக்கிற, சங்கு சக்கரங்களோடு பார்த்தா நீ தான் கண்ணன், அவனுக்கு நன்னா தெரிஞ்சு போயிடும், நீ உடனே மறைத்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்ல அம்மா சொல்ல உடனே அவன் மறைத்து கொண்டான். அப்படிப்பட்ட அந்த சங்கு சக்கரங்கள் நான்கு கைகளையும் அப்பப்ப காமிக்கிறானா. காமிச்ச உடனே பயந்துடுறான் அந்த துரியோதனா துரியோதனாதிகள் பயந்து விடுகின்றார்கள். அதைத்தான் அங்கு அப்பூச்சி காட்டுதல் அப்படின்னு பெரியாழ்வார் குறிப்பிடுகின்றார். அப்படிங்கிற அந்த அனுபவத்தினை யார் சொல்றார், எம்பார் வந்து அந்த உய்ந்தவில்லை அப்படிங்கிற அந்த அரையருக்கு கூற முதல் தடவை அவர் அபிநயிக்கும் போது என்ன பண்றார், அவர் கண்ணெல்லாம் இந்த பக்கம் அந்த பெரிய பெரட்டி கிரட்டி காமிக்கிறார். அதுதான் அப்பூச்சி காட்டுதல், பயப்படுத்துதல். அது இல்ல உண்மையான பொருள். அவன் என்ன பண்றான், சாதாரணமா அவரு சாதாரணமா சுலபனாக இருக்கின்றான் நம்முடன். அதே நேரத்தில் சங்கு சக்கரங்களுடன் அவன் காட்சி அளிக்கின்றான். அந்த காட்சியானது யாருக்கு, துரியோதனாதிகளுக்கு மிகவும் கொடூரமாக இருக்கிறது. இப்ப பார்த்தோம் இல்லையா, திருப்பாவையிலும் சொல்றார், ஊடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, கூடினவாகிட்ட தோத்து விடுறான். அந்த மாதிரி அவனுடைய சங்கு சக்கரங்களை பார்த்தா நமக்கு எப்படி இருக்கு, காக்கக்கூடிய ஆயுதங்களாக இருக்கின்றது. அவன் சங்கு சக்கரத்தை பார்த்த உடனே நமக்கு சந்தோஷப்படுறோம். ஆனா எதிரிகள் என்ன பண்றா, பயப்படுறா. அதைத்தான் அங்க அழகா காமிக்கிறார். அப்பு அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான். அந்த அனுபவத்தினை எம்பார் கூற அதை அரையர் இரண்டாவது முறை சொல்லும் போது அந்த அபிநயத்தை காமிச்சார்.
காமிக்கும் போது எம்பார் கேட்டாராம், பின்னாடி என்ன எம்பெருமானார் கேட்டிருக்கார், ramanujar கேட்டார், பின்னாடி எம்பார் இருந்தாரோ அந்த எம்பார் சொல்ல நீர் கற்றுக்கொண்டு அதை அபிநயிக்கிறீரோ அப்படின்னு கேட்டிருக்கார். அந்த அளவுக்கு எம்பாருக்கு பிரபந்தங்களில் பகவத் விஷயத்துல அந்த அளவுக்கு ஈடுபாடு இருந்திருக்கு, அவ்வளவு அனுபவமாகவே இருந்திருக்கின்றார் அப்படிங்கிறது அழகாக தெரிகின்றது. அந்த எம்பாருடைய அவதார தினமான இன்று நாமும் எம்பாரை போன்று எம்பாரை பின்பற்றி பிரபந்தங்களை அனுபவிப்போம் அப்படிங்கிறத சொல்லி முடிவிறுத்துகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.